மருதம் என்னோட செகண்ட் படம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். கடவுளுக்கு ஒரு பெரிய நன்றி. ஆஹ் என்னை சப்போர்ட் பண்ண என்னோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை தேடி, என்னை நம்பி எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்த ஆஹ் கஜேந்திரன் சார் டைரக்டருக்கு, sir, thank you so much for this opportunity. Sir first கதை சொல்லும்போது ஆஹ் நான் வந்து ஆக்சுவலி எல்லாரும் எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி தான், எப்படி நீங்கள் ஒரு அம்மாவாக நடிக்கலாம் செகண்ட் படத்துலேயே வந்து. அதோட ஆன்சர் நான் அப்புறமா சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் சார் பற்றி சொல்லணும். சார் வந்து எஸ்ஆர்எம்ல ப்ரொஃபஸர். சத்தியமாக நான் நினச்சேன் சார் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க போகிறாங்க, அடிக்கலாம் போகிறாங்க, திட்ட போகிறாங்க, என்னென்னமோ பண்ண போகிறாங்கன்னு. ஆனால் பட் சார் வந்து எனக்கும் சாரோட பாண்ட் வந்து ரொம்ப வேற மாதிரி இருந்துச்சு. என்னென்னா எப்படின்னா, எனக்கு ஏதாவது சீனில் எப்போவுமே நான் கன்ஃபியூஸ்டாக தான் இருப்பேன். ஆனால் எனக்கு ஏதாவது கன்ஃபியூஷனில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நான் சார் கிட்ட கேட்க மாட்டேன். ஒரு மாதிரி இப்படியே சாரை பார்ப்பேன். சார் எப்படின்னு தெரியாது, அது கண்டுபிடிச்சிருவாங்க ஏதோ டவுட் இருக்குன்னு சொல்லி. அப்படியே வந்து எனக்கு திரும்பவும் வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி தருவாங்க. And he made me feel really really comfortable. Thank you so much, sir. Also thanks to the producer Aruvar Private Limited for giving me this opportunity. அப்புறம் விதாத் சார், சத்தியமாக செகண்ட் படத்துலேயே வந்து இந்த மாதிரி ஒரு சீனியர் ஆக்டர் கூட நடிக்க வாய்ப்பு கிடைக்கும்னு நான் கனவுல கூட பார்க்கல. But I am so grateful. He is an amazing actor on screen and off screen. சாரோட கிராஃப்டை தனியாக நம்ம இங்கேருந்து பிஹைண்ட் the camera நின்று பார்க்கும்போது அது ரொம்ப ரேராக இருக்கும். It's a beautiful experience. Sir கூட நடிக்க வாய்ப்பு கிடைச்சதுல I am so happy. And sir is an literally amazing ஆக்டரை நான் சொல்ல வேணாம். So thank you so much, sir. அப்புறம் இதில் ஒர்க் பண்ண டிஓபி சார், ரொம்ப விஷுவல்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சின்ன ஊரை ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க. And I love the visuals. Thank you so much, sir. இதில் ஒர்க் பண்ண எல்லா technicians, light department, camera department, assistant directors எல்லாருக்கும் great hats off and thank you. ஏன்னா நம்ம இந்த படம் வந்து வெள்ளூரில் எடுத்தோம், சம்மரில் எடுத்தோம். எல்லாருக்கும் தெரியும் வெயில் எப்படி இருக்கும்னு. ஐயோ, அந்த வெயிலில் எல்லாரும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் இல்லைன்னா இந்த படம் கண்டிப்பாக இல்லை. So thank you so much to all of them. And of course music sir, music director. ஐயோ சார், என்ன சார், சான்ஸே இல்லை சார். ரொம்ப அழகாக இருக்குது. It's so beautiful. Songs எல்லாம் கேட்கும்போது அஹ், என்ன சொல்கிறது, நம்ம படத்தில் என்ன இமோஷன்ஸ் கன்வே பண்ணியிருக்கோம் அது சார் வேற.